ஒரப்பம் அருகே அருள்மிகு ஸ்ரீ ஆதிசக்தி பிரத்தியங்கிரா தேவி அம்மன் திருக்கோவிலில் 1008 பால்குடம் ஊர்வலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் அருகே உள்ள ஸ்ரீ ஆதிசக்தி பிரத்தியங்கிரா தேவி அம்மன் திருக்கோவில் ஆடி மாதம் 4ஆம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 1008 பால்குடம் ஊர்வலம் மற்றும் மகா அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஊர்வலமாக அம்மனை தோளில் சுமந்து கொண்டு முன்னே செல்ல பெண்கள் அம்மனை தொடர்ந்து பால்குடம் ஊர்வலம் ஆக தாரை தப்பட்டை முழங்க பெண்கள் அம்மன் வேடம் அணிந்து நடனம் ஆடிக்கொண்டு ஊர்வலமாக அம்மன் மற்றும் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தால் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் போன்றவை அறவே நீங்கி மிக விரைவில் திருமணம் நிகழ்ந்து புத்திர பாக்கியம் கிட்டும், ஆயுள் விருத்தி ஆகும், நினைத்த காரியங்கள் விரைவில் நிவர்த்தியாகும், அஷ்டலட்சுமி கடாசம் கிட்டி ஏழ்மை பசிப்பினி அறவே நீங்கி அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். மற்றும் சகல விதமான திருஷ்டி தோஷங்கள் அனைத்து தோஷங்களும் ஸ்ரீ ஆதிசக்தி பிரத்தியங்கரா காளிக்கு பாலாபிஷேகம் செய்தால் சகலவித தோஷங்களும் நிவர்த்தி அடையும். ஸ்ரீ அதர்வன பத்ரகாளி நெருப்பாய் தோன்றியவர்கள் அவளை பால் அபிஷேகம் செய்து குளிர்வித்தால் நாம் நினைத்த காரியங்கள் மிக எளிதில் அடைந்து சந்தோஷமாக வாழ பக்தர்கள் வேண்டி கொண்டனர். ஸ்ரீ ஆதிசக்தி பிரத்தியங்கரா காளிக்கு மிக விருப்பமான நிறம் நீல நிறமாகும். அதனால் அனைத்து பக்தர்களும் நீல நிற ஆடையில் பக்தர்களுக்கு பொதுமக்களும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் திரளாக கலந்து கொண்டு பிரத்தியங்கரா தேவி அம்மனின் அருளை பெற்று பக்தர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் அருந்திச் சென்றனர்.